Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். பாருங்கள், இன்றைக்கி இந்த புது மாதிரியான ஒரு பெரிய சைஸு கிராஸ் கட் ஒயர் கூடைக்கு நாம் இந்த பூ டிசைன் எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். பேஸ் நார்மல்லையும் மேலே கிராஸ் கட்லேயும் இந்த கூடை போட்டிருக்கோம். பாருங்கள், இது ரொம்பவே அழகாக வந்திருக்கு. இதில் கீழேயும் நான் மேலேயும் பார்டர் டிசைன் வர மாதிரி பூ டிசைன் வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து நான் ஒயிட் கலரில் ஒயர் யூஸ் பண்ணி கான்ட்ராஸ்ட்டாக வர மாதிரி இது போல் பூ போட்டோம்னா கூடை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இது சிவன் கண் கூட, நல்லா பெரிய சைஸ் மார்க்கெட் கூட. இது எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோவை நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோ செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாட் விட்டு விட்டு கேப் விட்டு நம்ம இந்த பூ டிசைன் போடுறோம். இதுக்கு ஒரு ஸ்கேல் அளவில் ஒயிட் கலரில் நான் ஒயர் கட் பண்ணிக்கிறேன்.
கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த பிங்க்கு வந்து நடுவில் வர மாதிரி இருக்கணும். ஸோ பாருங்கள், இதில் எல்லாத்துலேயுமே நான் அந்த பிங்க்கு சுற்றி போடுற மாதிரி இருக்கும். அது மாதிரி அடுத்து ஒரு பிங்க்கு விட்டுட்டேன். அடுத்த பிங்க்கில் நான் போட போகிறேன். அப்போ பிங்க்கு நடுவில் வர மாதிரினா பாருங்கள், இந்த 3க்கு 3 அப்படிங்கிற மாதிரி நமக்கு வரும். இந்த 3க்கு 3. அப்போ இந்த பிங்க்குக்கு மேலே இருக்க ஹோல்ஸில் நீங்கள் மேலேருந்து இந்த ஒயர் இப்படி விட்டுருங்க. விட்டுட்டு உள்பக்கமாக திருப்பி இந்த ஒயரை ஒரு 2-3 நாட்டுக்கு சொருகிருங்க. நம்ம வந்து நீட்டாக எந்த சைடு சொருகுனா ஃபினிஷிங் நீட்டாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஒரு 3 நாட்டுக்கு சொருகுனீங்கன்னா போதும். சொருகிட்டு மறுபடி அது நமக்கு அந்தளவுக்கு நமக்கு அங்கே க்ரிப்பாக பிடிச்சிக்கும். அடுத்து இங்கே பின்பக்கமாக மறுபடியும் ஃப்ரண்ட் சைடு பேகுக்கு திருப்பிட்டு பாருங்கள், இப்போ இந்த ஒயர் நமக்கு இப்படி இருக்கும். இந்த பிங்க்குக்கு மேலே இருக்க நாட்டு அதுக்கு மேலே தான் நம்ம இந்த ஒயரை இப்படி விட்டு லெஃப்டில் விட்டு இந்த சைடு இப்படி எடுத்துடுறோம். எடுத்தோம்னா பாருங்கள் நமக்கு இப்படி இருக்கும். ஒயர் வந்து டைரெக்ஷன் இப்படி இந்த டைரெக்ஷன்லேயே இருக்கணும். மறுபடியும் இந்த பிங்க்குக்கு மேலே இருக்க கேப்லேயே கொடுத்து பாருங்கள், மறுபடியும் இந்த சைடில் இருக்கிற இந்த இதுக்கு நம்ம கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு அந்த ஒயரை வந்து நல்லா இழுத்து டைட் பண்ணிடுங்க. மறுபடி இந்த பிங்க்குக்கு மேலே இருக்க இந்த க்ரீனை சுற்றி நமக்கு வரணும். ஸோ இதுக்கு அடுத்து இருக்க இந்த கேப்பில் கொடுத்து இந்த க்ரீனுக்கு இந்த சைடில் எடுத்துகிட்டு வந்துடுறோம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு எப்படி போட்டோமோ அதே போல் தான் இந்த 4 க்ரீனையும் சுற்றி சுற்றி நம்ம போடணும். பாருங்கள், மறுபடியும் இந்த பிங்க்கில் இருக்கிறதுலே கொடுத்துட்டு அடுத்து இந்த க்ரீனுக்கு கீழே இருக்க இந்த ஹோல்ஸுக்கு கொண்டு வந்துடணும். ஒவ்வொரு டைமுக்கும் நம்ம அந்த க்ரீனுக்கு கீழே இருக்க ஹோல்ஸில் கொண்டு வந்துட்டு மறுபடியும் இந்த க்ரீனை சுற்றி இந்த ஒயரை கொண்டு வந்துடுறோம். மறுபடி அதே ஹோல்ஸில் விட்டு இந்த க்ரீனுக்கு ஃபஸ்ட்டு எப்படி போடுறோமோ அதே மாதிரி மீதி இருக்க 3 இந்த பூவோட இதழ்களுக்கும் நீங்கள் அதே மாதிரி போட்டுருங்க. இது கரெக்டாக இந்த ஸ்கேல் அளவு எடுத்திங்கன்னா போதும். மறுபடி இதோட பாருங்கள் இப்படி முடிஞ்சிடும். நான் மறுபடியும் இதுலேயே கொண்டு வந்து இதுலேயே கொடுத்து நான் இப்படி ஃபினிஷ் பண்ணிடுவேன். நமக்கு இன்னும் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ இந்த ஒயரை வந்து நம்ம உள் பக்கமாக சொருகி விட்டுறலாம். பாருங்கள், இப்போ கொடுத்த ஒயரை நம்ம உள் பக்கமாக நம்ம ஒரு 3 நாட்டுக்கு சொருகி விட்டுறலாம். பாருங்கள், நமக்கு பூ இப்படி தான் இருக்கும். ஸோ இதே போல் இந்த சைடு ஃபுல்லுமே நம்ம போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கூடைய ஒயர் சொருகி கம்ப்ளீட் பண்ணிட வேண்டியது தான்.
ஸோ ரொம்பவே ஈஸியாக போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கூட நம்ம இந்த போல் டிசைன் போட்டு பண்ணோம்னா இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஹைலைட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் AswiKavi Creative சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.